Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய வேளையில எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பா பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, அழுகையின் கண்ணீரை துடைப்பார், நிச்சயமாய் அற்புதம் நடக்கும். ஆம் பிரியமானவர்களே, வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியங்களுக்காக நெடு நாட்களாக கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கீங்களா? உங்க அழுகையின் கண்ணீரை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து துடைப்பாரு. நிச்சயமா உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்கும். கண்ணீர் கண்ணீரை காண்கிற தேவன் உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு விதம் மனக்காயம், அந்த காயத்தை நிமித்தமாக ராத்திரி வேளையில யாருக்கும் தெரியாம நீங்க அழுறீங்கல்ல, எல்லாராலும் தூசிக்கப்பட்டேனே, எல்லாராலும் அவமதிக்கப்பட்டேனே, எல்லாராலும் நான் வெறுக்கப்பட்டேனே, இன்னைக்கு நான் ஒருத்தரும் இல்லாதபடிக்கு நான் கண்ணீரோடு இருக்கிறேனே, என்னை புரிஞ்சுக்க, என்னை அறிஞ்சிக்க, என்னை ஆறுதல் படுத்த யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி ராத்திரி வேளையில தனிமையில யாருக்கும் தெரியாம நீங்க கண்ணீரோட எத்தனை நாட்கள் தலையணை புடிச்சிட்டு அழுதுருக்கீங்கல்ல, அந்த கண்ணீரெல்லாம் ஆண்டவர் கண்டிருக்கிறாரு. ஏன்னா ஆண்டவர் கண்ணீரை காண்கிற தேவனா இருக்கிறாரு. உங்க வாழ்க்கையில இருக்கிற அந்த கண்ணீர், அந்த கவலை, அந்த வேதனைகள் அனைத்தும் மாறப்போகுது. என் மகளே, மகனே, கலங்குகிறாயா? கண்ணீர் வடிக்கிறாயா? கலங்காதே, பயப்படாதே, நான் உன் கூட இருக்கிறேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. பயத்தோட கண்ணீர் வடிக்கிறல்ல, மரணத்தை குறிச்ச பயம், ஐயோ என்னுடைய வாழ்க்கையில எவ்வளவுதானா என் வாழ்க்கை, என் வாழ்க்கையில மரணம் கிட்ட நெருங்கிட்டு இருக்கேன், என் மரணக்கட்டுகள் மாறாதா, என் கண்ணீர் துடைக்கப்படாதா, என் வேதனை மாறாதா அப்படின்னு சொல்லி மரணக்கட்டை குறிச்சு கவலையோட இருக்கியா? உன் மரணக்கட்டை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாற்றுவேன்னு சொல்றாரு. உன்னுடைய முழு இருதயத்தோட ஆண்டவரை நீ கூப்பிடும் போது, ஆண்டவருக்காக நீ வாழ துணியும் போது, கண்டிப்பா ஆண்டவர் உன் ஜீவனை, உன் மரணக்கட்டை நீக்கி உன்னை தன்னுடைய பிள்ளையாக மாற்றி உன் மூலம் பல அற்புதங்களை செய்ய போறாரு. அருமையான மகனே, வா என் அருகில், உன்னுடைய மரணக்கட்டுகளை நான் மாற்றுவேன் அப்படின்னு சொல்றாரு. வாழ்க்கையில அழுக, எதிர்பார்க்கிற காரியம் கிடைக்கல அப்படிங்கிற உடனே கண்கள்ல கண்ணீர், மனசுல வேதனை, எதிர்பார்த்து எதிர்பார்த்து கண்ணீர் வடிக்கிற ஒரு சூழ்நிலை. கர்ப்பத்தின் கனி எதிர்பார்த்து அந்த கனி கிடைக்கல அப்படின்னு சொல்லி பலவித அவமானங்கள், பலவித வேதனைகள், உற்றார் உறவினர்களுக்கு கொஸ்டின் சொல்ல கொஸ்டின் கேட்கறதுக்குள்ள ஆன்சரை சொல்ல முடியாம திகைக்கிற ஒரு மகள். ஐயோ, எத்தனை வருடங்கள் ஆகிறது, திருமணமாகி எத்தனை வருடம் ஆகுது, என் வாழ்க்கையில கர்ப்பத்தின் கனிக்கான ஆசீர்வாதம் இல்லாம இருக்கே, எல்லாரும் என்கிட்ட கேக்குறாங்களே, என்னால பதில் சொல்ல முடியலையே அப்பா, எத்தனை வருடங்கள் நான் கண்ணீர் வடிக்கிறது அப்படின்னு சொல்லி கர்ப்பத்தின் கனிக்காக கண்ணீரோட ஜெபிக்கிற உங்க கண்ணீரை ஆண்டவர் அறிஞ்சிருக்கிறார். மகளே, கர்ப்பத்தின் கனி வேணும் அப்படின்னு சொல்லி ஜெபிக்கிறாயா? அழுகையோட ஜெபிக்கிறாயா? உன் அழுகையின் சத்தத்தை யாருமே கேட்கலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாயா? நான் கேட்கிறேன், உன் தகப்பனான இயேசு கிறிஸ்து நான் கேட்கிறேன், உன் அழுகையின் சத்தத்தை நான் இன்றைய நாள்ல ஒரு அற்புதத்தின் நாளாக மாற்றி உன் அழுகைய ஆனந்த களிப்பா மாற்றுவேன் அப்படின்னு சொல்றாரு. அழுகிற உங்களை தேற்றுகிற தேற்றரவாளர் நம்முடைய பரிசுத்த ஆவியானவர். பரிசுத்த ஆவியானவருக்கு முழு மனதோட இடம் கொடுக்கும் போது உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா வித கட்டுகளும் நீங்கி உங்க கவலைகள் கண்ணீர் எல்லாம் மாறி உங்க கவலையை தொடச்சி கண்ணீரை தொடச்சி ஆற்றி தேற்றி தகப்பனா தாயா உங்க கூடவே இருந்து உங்களை வழி நடத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்க கூட இருக்கிறாரு. இமை பொழுதும் கைவிடாத தேவன் உங்களுடைய பிம்பங்களை தன்னுடைய கரத்துல வரைஞ்சிருக்கிறாரு, உள்ளங்கையில வரைஞ்சிருக்கிறாரு. என்னுடைய மகள், என்னுடைய மகன் என்னுடைய சாயலாகவே இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவருடைய சாயலாகவே நம்மை வரைந்தார் அல்லவா? எப்படி ஆண்டவர் உங்களை கைவிடுவாரு? தகப்பன் பிள்ளைய கைவிடுவாரா? கண்டிப்பா விட மாட்டாரு. உங்க கண்ணீருக்குள்ள பதில ஆண்டவர் தருவாரு. வியாதியை குறிச்ச கவலை, வேதனை, எத்தனை வருடங்கள் நான் வியாதியோடு வாழ்றதப்பா, போதும் ஆண்டவரே, வியாதியின் கொடுமை, வலி தாங்க முடியல, ராத்திரி வேலையில வலி கூடுது, கஷ்டம், வலி தாங்க முடியாத அளவு வேதனையில இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு மகள் கண்ணீர் வடிக்கிறத ஆண்டவர் காண்பிக்கிறாரு. அவங்க நேம் வந்து எஸ்தர். ஆண்டவர் கண்ணீரை காண்கிற தேவன். உங்க வியாதி, உங்க வலி அனைத்தையும் நீக்க அவரால முடியும். பாருங்க, தொழு நோயாளியினுடைய தொழு நோயாளியை குணமாக்குனவருங்க. குஷ்டரோகிகளுக்கு குணத்தை கொடுத்தவர் உங்க வாழ்க்கையில இருக்கிற அந்த வலியை மாற்ற மாட்டாரா? அந்த வேதனையை மாற்ற மாட்டாரா?
கண்டிப்பா மாற்றுவாரு. அப்பா என்னுடைய வலியை நீக்குங்கப்பா அப்படின்னு சொல்லி நீங்க ஆண்டவர்கிட்ட கோரிக்கை வைக்கும் போது கண்டிப்பா ஆண்டவர் அந்த விண்ணப்பத்தை கேட்டு உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்வாரு. எத்தனை கவலை இருந்தாலும், எத்தனை கண்ணீர் இருந்தாலும், எத்தனை வேதனை இருந்தாலும், யார் உங்களை கைவிட்டுட்டு போனாலும் உங்களை நேசிக்கிற, உங்களை அரவணைக்கிற, உங்களை வேதனைக்கு உள்ளாக்காதபடிக்கு உங்களை பாதுகாக்கிற ஒரு தேவன் அவர்தான் இயேசு கிறிஸ்து, உலக இரட்சகர். இந்த உலகத்துக்கெல்லாம் இருக்கிற அந்த பாவங்களை சுமக்க பலியாடா இந்த உலகத்துக்கு வந்தவர் இன்னைக்கு உங்களை நேசிக்கிறாரு. அவருடைய கரங்களை நீட்டி மகளே மகனே வா என்று அழைக்கிறார். உங்களை ஒப்பு கொடுங்க, ஆண்டவருக்காக ஒப்பு கொடுங்க. அப்பா நான் உன்னை உங்களை ஒப்பு கொடுக்கிறேன்ப்பா, அப்பா நான் என்ன ஒப்பு கொடுக்குறேன்ப்பா, நான் உங்ககிட்ட உங்க அன்பு மட்டும் எனக்கு போதும்ப்பா, உங்க ஆறுதல் மட்டும் எனக்கு போதும்ப்பா. மனிதனுடைய அன்பை நம்பி நம்பி ஏமாந்து கண்ணீர் வடிக்கிற ஆண்டவரே, உங்க உண்மையான அன்பை நான் நேசிக்கிறேன். I love Jesus. உங்க அன்பு எனக்கு வேணும், உங்க ஆறுதல் எனக்கு வேணும். உங்க கை என் கண்ணீரை தொடச்சா போதும் ஆண்டவரே, உங்க கரம் என்னை அணைச்சா போதும் ஆண்டவரே. எல்லாரும் கைவிட்டாலும் நீங்க கைவிட மாட்டீங்கன்னு சொல்லி நான் விசுவாசிக்கிறேன்ப்பா. உங்க கரம் எனக்கு போதும், உங்க ஆணி பாய்ஞ்ச கரம் எனக்கு போதும். என்னுடைய வியாதியை நீங்க நீக்குவீங்க, என் நோயை நீங்க போக்குவீங்க, என் கண்ணீரை நீங்க துடைப்பீங்க அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கும் போது சிலுவை நாயகன் உங்களை கண்ணீரை தொடச்சி உங்க வியாதியை நீக்கி உங்களை ஒரு அற்புதம் செய்ய ஆண்டவர் பயன்படுத்துவார். உங்க வாழ்க்கையில கண்டிப்பா உங்க கண்ணீர் துடைக்கப்படும், உங்களுக்கு அற்புதம் நடக்கும். அதுக்கெல்லாம் என்ன தேவை தெரியுமா? விசுவாசம். ஆண்டவற்றை நீங்க விசுவாசத்தோட அன்போட இருக்க போது நம்பின உங்களை ஆண்டவர் ஒருபோதும் கைவிட மாட்டாரு. ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேலைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கும் கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா. அந்த மேலான கிருபைக்காக நன்றிப்பா. இப்பொழுதும் ஆண்டவரே என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பாருங்கப்பா. வாழ்க்கையில கண்ணீர் ஆண்டவரே, யாருக்கும் தெரியாம கண்ணீர் ஆண்டவரே, என் கண்ணீர் எப்ப மாறும், என் கவலை எப்ப நீங்கும் அப்படின்னு சொல்லி கவலையோட கண்ணீரோட அப்பா உங்களை நோக்கி ஜெபிக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் கண்ணீரை துடைத்து ஆறுதல் கூறி அற்புதம் செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. அவங்க கண்ணீரை துடைப்பதற்காக நன்றி ஆண்டவரே, அற்புதம் செய்வதற்காக நன்றி ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமென், ஆமென்.
கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பா ஆண்டவர் உங்க வாழ்க்கையில அற்புதத்தை செய்வாரு. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென். ஹல்லேலூயா.